வணக்கம். Lanka four ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சங்கு சின்னம் எங்கள் வசம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பகிரங்க அறிவிப்பு. அனுரவின் வெற்றியை முன்னிட்டு பருத்தித்துறையில் தமிழ் மக்கள் ஏற்பாடு செய்த கூட்டம். பதினேழு இந்திய மீனவர்களையும் விடுவிக்க கோரி உணவு தவிர்ப்பு போராட்டம். மக்களுக்காக சேவையாற்றும் அரச உத்தியோகத்தர்களுக்கு துணை நிற்பேன், ஜனாதிபதி. I M F பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினால் உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைப்பு. யாழில் கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடித்தவரை போலீசார் கைது செய்தது எப்படி? போலீஸ் அதிகாரி விளக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் ஆணையகத்தால் தற்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ளோம். அதே நேரத்தில் இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராய்ந்து வருகிறோம். இவ்வாறு E P R L F கட்சியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ் கட்டப்பிராயில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று மதியம் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் நாங்கள் உட்பட ஐந்து கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட போதும் நாம் அதில் போட்டியிடுவதற்கு வேட்பு மனுவையும் தாக்குதல் செய்திருந்தோம். இந்த கூட்டணியின் சின்னமாக குத்துவிளக்கு இருந்தது. ஆனால் இப்போது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கை மையப்படுத்திய தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்களை ஒன்றிணைந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியன இணைந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருந்தது. அந்த பொது வேட்பாளரின் தேர்தல் சின்னமாக சங்கு சின்னமும் வழங்கப்பட்டு அதற்கான பிரச்சாரங்களும் முன்னெடுக்கப்பட்டதற்கமைய தமிழ் மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி லட்சக்கணக்கில் மக்கள் அதற்கு வாக்களித்தும் இருந்தனர். இதேபோன்று பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கியதாக ஒற்றுமையை வலியுறுத்தி ஓரணியில் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக நாங்கள் போட்டியிடுகின்றமையால் தமிழ் மக்களின் ஒற்றுமையின் சின்னமாக விளங்கிய சங்கு சின்னத்தை எமது கூட்டணியின் சின்னமாக்குவதற்கு தீர்மானித்திருந்தோம். இதற்கமைய தமிழ் தேசிய பொதுக்கூட்டமைப்பின் ஒருமித்த தீர்மானமாக சங்கு சின்னத்தை அதில் அங்கம் வகித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தது.
இதன் அடிப்படையில் சங்கு சின்னத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வழங்குமாறு தேர்தல் ஆணையாளரிடம் கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் நேற்று தேர்தல் ஆணையகத்தால் சங்கு சின்னம் எமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக ஒற்றுமையின் சின்னமாக சங்கு சின்னத்தில் நாம் போட்டியிட இருக்கிறோம். அதிலும் வடக்கு கிழக்கு முழுவதும் நாம் போட்டியிடுகின்ற அதே நேரத்தில் கொழும்பிலும் இம்முறை போட்டியிடுவது தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம் என்றார். இலங்கையில் நடந்து முடிந்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் பருத்தித்துறை கடலோர சங்கங்களால் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை முன்னிட்டு அதை பலப்படுத்தும் முகமாக கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பதினேழு இந்திய மீனவர்களையும் உடனடியாக விடுவிக்க கோரி தங்கச்சி மட்டத்தில் இன்று உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்கச்சி மட மீனவர்கள் மற்றும் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மீனவர்களை விடுதலை செய்வதற்கு மத்திய அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டோர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை அண்மித்த கடற்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி பதினேழு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்போது அவர்களின் இரண்டு படகுகளும் கைப்பற்றப்பட்டன. இதேவேளை இலங்கை சிறைகளில் உள்ள நூற்றி அறுபத்தி இரண்டு மீனவர்களை அவர்களின் படகுகளுடன் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி எதிர்வரும் எட்டாம் திகதி சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்காக தம்மை அர்ப்பணிக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டு மக்களுக்காக பாடுபடும் அரச அதிகாரிகள் எதிர்காலத்தில் பாரம்பரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று பிற்பகல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இலங்கை தொடர்பான சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் நீடிக்கப்பட்டதன் கடன் வசதியின் நான்காவது தவணையை வழங்குவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நல்லொழுக்க தினத்தினை முன்னிட்டு வருடா வருடம் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனமானது வறிய மக்களுக்கு பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் வலிகாமம் மேற்கில் வசிக்கும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலர் உணர்வு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வானது சங்கானை வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளன அலுவலகத்தில் நடைபெற்றது. சங்கானை பிரதேச செயலர் திருமதி கவிதா உதயகுமார் பிரதம அதிதியாக கலந்து கொண்டே இந்த உலருணவு பொதிகளை வழங்கி வைத்தார். யாழில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பணத்தினை கொள்ளையடித்த கொள்ளையர்களை ஆறு மணி நேரத்தில் கைது செய்துள்ளதாக யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஏ எஸ் ஜருள் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்திருந்த ஒருவர் சேந்தாங்குளம் பகுதியில் உள்ள தனது காணியினை விற்பனை செய்துவிட்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து ஒரு கோடி ஏழு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் கைத்தொலைபேசி என்பன கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த நிலையில் விரைந்து செயற்பட்ட போலீசார் ஆறு மணி நேரத்தில் கொள்ளையர்களை கைது செய்தனர். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பாக தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றது. அங்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளார். அந்த வகையில் இது குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் சீத தனபால, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க, யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் என்னை நியமித்தனர். அந்த வகையில் நான் மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு சென்று குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டேன். அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு போலீஸ் குழுவினர், சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளடங்கலான குழுவினர், கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு குழுவினர், சாவகச்சேரி போலீஸ் குற்ற தடுப்பு குழுவினரை அழைத்து விசாரணைகளுக்காக நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். ஒவ்வொரு போலீஸ் குழுவினரும் ஒவ்வொரு திசைகளில் பல்வேறு வகையில் தகவல்களை பெற்று விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் பிரகாரம் இந்த கொள்ளை சம்பவத்தை திட்டமிட்டு நடாத்தியது காணி விற்பனை தரகராக செயற்பட்டவர் என்றும் அவரது மோட்டார் சைக்கிளிலேயே காணியை விற்பனை செய்தவர் பயணித்த வேளை சண்டிலிப்பாயில் இந்த சம்பவம் இடம்பெற்றமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறிப்பிட்ட தரகரை கைது செய்து விசாரித்ததன் பிரகாரம் சம்பவம் நிகழ்ந்து ஆறு மணித்தியாலங்களுக்குள் கொள்ளையர்களை கைது செய்ய முடிந்தது. இதன்போது ஒரு கோடி ஐந்து லட்சம் ரூபாய் இலங்கை பணமும் இலங்கை பெறுமதியில் இரண்டு லட்சம் பெறுமதியான வெளிநாட்டு நாணயங்களும் சம்பவத்திற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டது. இந்த கைது நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து போலீசாருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இவ்வாறான குற்றங்கள் பதிவாகின்ற போது நாங்கள் திறன்பட செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களுக்காக சேவை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம் என்றார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.